வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க இல்லையா நிறைய பேர். அதில் வந்து முக்கால்வாசி பேருக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்குது, அவங்க எதிர்பார்த்தபடி நடக்குது, நல்லா சம்பாதிக்கலாம், வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கலாம். ஆனால் சில பேருக்கு வந்து அந்த மாதிரி நடக்கிறது இல்லைங்க. ரொம்ப ஒரு சோகமான நிகழ்வாக ஆயிடுது அவங்களுக்கு. அதே மாதிரி ஒரு ரீசண்டாக ஒரு கேஸ் வந்திருக்குங்க. அதாவது மலேசியாவில் நடந்தது, சிங்கப்பூரில் இல்லை, மலேசியாவில் ஒரு இந்தியாவை சேர்ந்தவர். அவர் பேர் வந்து சைஃபுதீன் பக்கீர் அகம் பக்கீர் முகமது அப்படின்னு பேர். முப்பத்தெட்டு வயசாம் அவருக்கு. அவர் வந்து சென்ற ஆண்டு மலேசியா போயிருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மார்ச் ஏப்ரலில் மலேசியா போயிருக்காரு. அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டில் ஏதோ குக்கு வேலையோ அசிஸ்டன்ட் குக்கோ ஏதோ சம்திங் அந்த வேலைக்கு போயிருக்கார் அவர். அங்கே போன உடனே அந்த எம்ப்ளாயர் என்ன பண்ணியிருக்காரு, இவருடைய பாஸ்போர்ட்டை வாங்கிட்டாராம். அது எப்படி சட்டப்படி செல்லுமா என்னன்னு தெரில அந்த க நாட்டில். ஆனால் பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு வேலை செய்ய ஆரம்பித்த உடனே அவர் வந்து கொஞ்சம் ஒரு one month one and half months ஆன பிறகு டூ மந்த்ஸ் ஆன பிறகு சம்பளம் கொடுக்கறது இல்லையா, சம்பளம் கொடுக்கறது ஸ்டாப் பண்ணிட்டாராம். ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, உனக்கு வந்து இந்த ஏஜென்ட் கமிஷனு அந்த மாதிரி எல்லாம் நிறையா அமௌண்ட்ஸு டியூ இருக்குது, அதை வந்து நான் கழிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கழிச்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். சம்பளமே கொடுக்கறது இல்லையா. ஸோ இவர் என்ன பண்ணுவார், இவர் வந்து திருமணமாகி மனைவி இருக்காங்க, ரெண்டு பையங்க இருக்காங்களாம். பதினோரு வயசில் ஒரு பையனும் இன்னொருத்தர் எட்டு வயசுல ஒம்பது வயசுல இருக்கார். ஸோ இந்த அவங்களுக்கு வந்து இவர் இப்போ சம்பளம் அனுப்பிச்சாதான் அவங்களுக்கு வந்து குடும்பத்தை நடத்துறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ இவருக்கே சம்பளம் வராததுனால அவரால் எந்த பணமும் அனுப்ப முடியல. முடிஞ்ச வரைக்கும் கேட்டு பார்த்துருக்காரு, இந்த மாதிரி சம்பளத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவரே வந்து நிறையா செலவு பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. ஏதோ அந்த மெடிக்கல்லாம் ஆயிரத்தி இரநூறு அந்த மாதிரி ஏதோ கொடுத்துருக்காரு. இவர் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் டா நாலாயிரம் ரிங்கெட் வரைக்கும் இவர் செலவு பண்ணியிருக்காரு. ஸோ அந்த டியூஸ் வேறு இருக்குது அவருக்கு. ஸோ அவங்க சம்பளம் கொடுக்கலன்னு தெரிஞ்ச உடனே இவரால் ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடியல. ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, வெளியாயிட்டார், அந்த கம்பெனியை விட்டு வெளியில் வந்துட்டார். ஆனால் அவங்க பாஸ்போர்ட்டு கொடுக்கல. ஏன்னா பாஸ்போர்ட் அவங்க கையில் தான் இருக்குது. இப்போ இவருக்கு வந்து வெளியில் வந்தோடனே டாக்குமெண்ட் இல்லாத ஆளாக இருக்கார். எந்த விதமான டாக்குமெண்ட்டும் இல்லை தான் தன்னை பற்றி ப்ரூவ் பண்ணுறதுக்கு. ஏன்னா அவர் லோக்கல் சிட்டிசனாக இருந்தால் அந்த ஊர் ஐசி ஏதாவது இருக்கும், ஃபாரினராக இருந்தால் பாஸ்போர்ட் இருக்கணும். ஸோ ரெண்டுமே இல்லை இவர்கிட்ட. அதனால வந்து இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வேறு யாரும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பயம். ஏன்னா ஃபாரினராக இருந்தால் உங்களுக்கு வந்து ஏதாவது அவங்க ஒர்க் பர்மிட் அப்ளை பண்ணணும், அப்போ தான் வேலை செய்ய முடியும் லீகலாக. ஸோ ஜஸ்ட் லைக் that வேலைக்கு வச்சுக்க முடியாது. அதனால் யாருமே வந்து வேலைக்கு கொடுக்கலையாம். அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. அங்கே ஏதோ ஒரு பேங்க் இருக்குது. அந்த பேங்க்குக்கு பக்கத்தில் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. அங்கே வந்து உக்காந்துட்டார். ஒரு மூட்டையில் தன்னுடைய பிலாங்கிங்ஸ் எல்லாம் போட்டு கொண்டாந்துருக்காரு.
வந்து அங்கே உக்காந்துட்டாரு. நல்ல வேளையாக அங்கே அருகாமையில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்திருக்கு. அவங்க வந்து இவரை பார்த்துட்டு ஏதோ கொஞ்சம் உணவு கொடுத்துருக்காங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு மாத்திரம். அவங்க வேலைக்கு எடுக்கலை, ஏன்னா ஃபாரினர் வித்தவுட் டாக்குமெண்ட்டு. பட் ஏதோ பசியோடு இருக்காருன்னு சொல்லிட்டு உணவு கொடுத்துருக்காங்க. அவர் வந்து அந்த பிளாட்ஃபார்ம்லேயே தங்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ தான் அவருக்கு சோதனை ஆரம்பிச்சுது. அந்த பேங்க்கோடைய செக்யூரிட்டி கார்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, காவலாளிகள், அவங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க அங்கே. அவங்க வந்துட்டு வெளியே ஒரு பெண்ணும் இருக்காங்க அந்த காவலாளியில், ஒரு ஆணும் இருக்கார். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவரை கூப்பிட்டு இந்த மாதிரி எந்திரிச்சு போ எந்திரிச்சு போன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்கெல்லாம் நீ உக்கா படுக்கக்கூடாது, எந்திரிச்சு போன்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து பாவம், இவருக்கு ரொம்ப பசியோடு இருக்கார். இவர் டயர்டாக இருக்கும், அதுவும் ரொம்ப ஒரு வீக்னஸும் இருக்கும் உடம்புல. அதனால் ஒன்றும் பண்ண முடியல இவரால், அதனால் எந்திரிக்க முடியல இவரால். ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஹோஸ் பைப் இருக்கு இல்லையா, அதில் வந்து தண்ணியை வரும், தண்ணியை வந்து இவர் மேலே பீச்சிருக்காங்க அந்த லேடி செக்யூரிட்டி கார்டை. இது என்ன ஒரு கல் மனசு பாருங்கள், ஒரு பொம்பளை பண்ணுற செயலாக அது. இவர் மேலே பீச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆம்பளை செக்யூரிட்டி கார்டு வந்திருக்காரு. அவர் கொஞ்சம் நல்ல வெல் பில்ட் போல இருக்குது. அவர் வந்து இவரை உதஞ்சிருக்கார், காலால் உதஞ்சி எந்திரிச்சு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் அந்த மூட்டையை எடுத்து இவர் மேலே போட்டார். போட்டு இதை தூக்கி நீ ஓடு எங்கேயாவது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் அவரும் அந்த ஹோஸ் பைப்பை எடுத்து இவர் முகத்துலெல்லாம் அடிச்சிருக்காரு, பீச்சி அடிச்சிருக்காரு தண்ணியை. என்ன ஒரு கொடுமை பாருங்க, ஒரு மனுஷனுக்கு மனுஷன் பண்ணுற செயலாகவே தெரியல இது. அந்த மாதிரி பண்ண உடனே இவர் அப்படியே ஒரு மாதிரி நில கொள்ளாமல் அப்படியே எந்து நின் நின்றுட்டார். இவர் எந்திரிச்சு நின்று அப்புறம் அப்படியே தடவி தடவி நடந்து அந்த சைடு எங்கேயோ போயிட்டார். இதை யாரோ ஒரு ஆள் வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டார். சி இவருக்கு வந்து நம்ம பாராட்டும் தெரிவிக்கலாம், அதே நேரம் கண்டனமும் தெரிவிக்கணும். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறது கண்ணெதிர, இதை நீ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கியே, அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஏதாவது நீ பண்ணியிருக்கலாம் இல்லையா? அவர் கூப்பிட்டு ஏன் ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க, தண்ணி அடிக்கிறீங்க, அவரே ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கார், என்ன ஏதுன்னு விசாரித்து நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு இவர் வீடியோ எடுத்திருக்கார் ஃபுல்லாக. இவரை பாராட்ட வேண்டியது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து அதை சோஷியல் மீடியாவில் போட்டார். அந்த வீடியோ வந்து வைரல் ஆகிடுச்சு. கண்ணாபுரான்னு எல்லா மக்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்து அவங்களாம் மக்கள்லாம் அப்படியே கொதிச்சு போயிருக்காங்க, என்னது இந்த மாதிரி நடக்குது நம்ம நாட்டில் அப்படின்ட்டு. இதை வந்து ஒரு குட் சமாரிட்டன்னு சொல்லுவோம். அதாவது இந்த மக்களுக்குன்னு சில தொண்டு தொண்டு நிறுவனங்கள் நடத்துகிறாங்க இல்லையா, தொண்டு ஊழியர்கள் அவங்க இருக்காங்க. அதில் வந்து ஒருத்தர் இருக்கார், ஆண்டனி லியான்னு பேர். அவர் கொஞ்சம் வயசானவராக தான் இருக்கார், செவன்ட்டி ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன். அவரும் இந்த வீடியோவை பார்த்துருக்காரு. பார்த்த உடனே அவர் பொறுக்காமல் உடனடியாக கிளம்பி வந்துட்டார். வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து இவரை அங்கேருந்து எந்திரிச்சு இவரை கைத்தாங்கலாக கூட்டிகிட்டு போய் அந்த காவலாளிகிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்கப்பா, மனுஷனுக்கு மனுஷன் இப்படியா ட்ரீட் பண்ணுறது, பண்ணவே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ரெக்வஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் இவரை கூட்டிகிட்டு போய் இவரை அவர் தங்கு தங்குற விடுதி ரெண்டு நடத்துகிறாராம். அதில் ஒரு விடுதியில் அவரை தங்க வச்சு அவருக்கு உணவெல்லாம் கொடுத்து, தண்ணி எல்லாம் கொடுத்து, காஃபி டீ எல்லாம் கொடுத்துருக்காரு போல இருக்குது. அப்புறம் வேறு ட்ரெஸ்ஸு கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்காரு அவர்.
When you have somebody who's homeless, like Saifuddin, who's sleeping or occupying your space, for heaven's sake, don't do what has been done or subject him to what he is.
அப்புறம் அவரே வந்து இந்தியன் ஹை கமிஷனுக்கு அங்கே மலேசியாவில் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணியிருக்காரு. காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி உங்கள் நாட்டை சேர்ந்தவர் வந்து ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கார், நீங்கள் ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே நேரம் அவர் வந்து இந்த எம்ப்ளாயரையும் காண்டாக்ட் பண்ணியிருக்காரு. இந்த சைஃபுதீன் இருக்கார் இல்லையா, அவருடைய எம்ப்ளாயரையும் காண்டாக்ட் பண்ணி அந்த ஹோட்டல் பண்ணி என்ன இது, இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஆளை விட்டுருக்கீங்க, அவர் பசியோட நடுத்தெருவில் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி, பாஸ்போர்ட்டும் இல்லை அவர்கிட்ட, அதனால் வேறு வேலையும் தேட முடியாது. எல்லோரும் பார்க்குறவங்களாம் கேட்குறாங்களா, என்னப்பா உனக்கு கை கால் நல்லா தானே இருக்குது, நீ வேலை செஞ்சு சம்பாதிக்கிறோமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம் எல்லாரும். ஆனால் இவருக்கு வந்து பாஸ்போர்ட் இல்லாதனால யாரும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா லோக்கலாக இருந்தால் லோக்கல் டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும், ரெண்டுமே இல்லை இவர்கிட்ட. அதனால் அதுக்கப்புறம் இந்தியன் ஹை கமிஷனில் என்ன சொல்லியிருக்காங்க, சரி இங்கே வாங்க, எங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரும் போயிருக்காங்க அங்கே, இவங்க போயிருக்காங்க. அப்புறம் எம்ப்ளாயரையும் வர சொல்லியிருக்காங்க. அதனால் எம்ப்ளாயரும் வந்திருக்காரு. திரு அந்த லியான்கிறவர் அவரும் போயிருக்கார், குட் சமாரிட்டன். அப்புறம் வந்து பக்கீர் முகமதும் போயிருக்காங்க. மூணு பேரும் அங்கே போனோடனே அவங்க இந்தியன் ஹை கமிஷனில் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, மத்தியஸ்தம் பண்ணி வச்சுட்டாங்க, நல்லபடியாக பண்ணி வச்சுருக்காங்க. அதன் மூலம் வந்து எம்ப்ளாயர் வந்து இவருக்கு அந்த அன்பெய்டு சேலரி பூரா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு அவர் ஒத்துன்ட்டார் எம்ப்ளாயர். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட்டை இவர் கையில் ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னு அதுக்கும் ஒத்துன்ட்டார். அதுக்கப்புறம் இவருடைய டிக்கெட்டை நீங்கள் தான் வாங்கி இவரை வண்டி ஏற்றணும். ஏன்னா அது எம்ப்ளாயரோட பொறுப்பு தான். ஒரு ஃபாரின் ஒர்க்கர் இருந்தால் அவர் ஊருக்கு ரெப்பாட்ரியேஷன் பேர் அதுக்கு. ஸோ எம்ப்ளாயரோட காஸ்ட்டில் தான் டிக்கெட் வாங்கி அனுப்பணும். அதுக்கப்புறம் இவருக்கு வந்து ஓவர் ஸ்டே ஆகிடுச்சு. ஏன்னா last March two thousand twenty ஃபோர்லேயே இன்னும் வந்திருக்காரு, ஒன் இயர் போல் இருக்குது அந்த ஒர்க் பர்மிட்டு. இது வந்து ஓவர் ஸ்டே மாதிரி பண்ணிட்டார். ஏன்னா ஒன்றுமே இல்லை, வேலை இல்லை, சம்பளம் இல்லை, பாஸ்போர்ட் இல்லை, அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால் இது வந்து ஓவர் ஸ்டே ஆகிட்டு ஓவர் ஸ்டே ஃபைனும் ஏதோ வந்திருக்கு. அதையும் வந்து எம்ப்ளாயர் கட்டணும்னு இந்தியன் ஹை கமிஷனில் சொல்லிட்டாங்க. அவரும் வேறு வழியெல்லாம் ஒத்துன்ட்டாங்க எம்ப்ளாயரும். அதனால் அவரும் கட்டிட்டார். கட்டிட்டு இவங்களை வந்து I think ரெண்டாம் தேதி டிசம்பர் தான் வண்டி ஏற்றிருக்காங்க எனக்கு two thousand twenty five flight ஏறி தமிழ்நாடு தான் அவர், அங்கே அனுப்பிச்சிட்டாங்க. எந்த ஊருன்னு தெரில, அங்கே அனுப்பிச்சிட்டாங்க. அவர் நல்லபடியாக போய் சேர்ந்துட்டார். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது வந்து, அதாவது ஒரு வெளிநாட்டுக்காரர் ஒரு மலேசியாவுக்கோ சிங்கப்பூருக்கோ சவுதிக்கோ எங்கே போனாலும் அவர் வந்து நிறைய கனவுகளை தாங்கிட்டு தான் போகிறார். ஏதோ ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணலாம், பீர் அடிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட கூத்தடிக்கலாம், அதுக்கெல்லாம் போகல அவர். அவரை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தைங்க இருக்குது. அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதுக்கு தான் இவர் வந்து கஷ்டப்படுறாரு. அவங்களோட சின்ன குழந்தை, பதினோரு வயசு எட்டு வயசு குழந்தைய விட்டுட்டு தனியாக தான் போகிறாரு.
ஸோ குழந்தைய விட்டுட்டு தனியாக போய் உழைச்சி அந்த குடும்பத்துக்கு பண்ணுறதுக்கு தான் எல்லாருமே வராங்க. அந்த மாதிரி ஆளை வந்து கொஞ்சம் கருணையோடு நடத்தணும். என்ன தான் இருந்தாலும் ஏதோ அவங்க எஃபிஷியண்ட்டாக இல்லை, வேலை ஒழுங்காக செய்யலை, சம்திங் ஏதோ எது எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து கரிசனம் காட்டணும். முடிஞ்ச வரைக்கும் வந்து சொல்லி சொல்லி திருத்த பார்க்கணும். அப்படி திருந்து ரொம்ப திருந்தவே இல்லைனாக்கா நீங்கள் என்ன பண்ணலாம், ஏஜென்சியை கூப்பிட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணலாம். இப்போ இந்த இல்ல பணிப்பெண்கள் கூட அப்படி தான் பண்ணுறாங்க. சம்டைம்ஸ் இந்த எம்ப்ளாயர் வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க. இது ரொம்ப தவறு. ஒரு கேஸ் நடந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். காயத்ரி முருகையன்னு ஒரு தமிழ் லேடி தான் அவங்க. அப்புறம் அவங்களுடைய ஹஸ்பண்டு செல்வம் செல்வம்ங்கிறவர், அவர் போலீஸ் ஆஃபீஸராக அவர் இப்போ வந்து டைவர்ஸ் பண்ணிட்டார் அவர். அப்புறம் அந்த லேடியோட மதர் அவங்களும் வந்து மூணு பேராக சேர்ந்து ஒரு மியான்மார் பணிப்பெண்ணை வந்து வேலைக்கு வச்சு அவங்கள வந்து பட்னி போட்டு காலையில் ஒரு ஸ்லைஸ் ப்ரெட்டு, நைட்டு ஒரு ஸ்லைஸ் ப்ரெட்டு தானா, வேறு உணவே கிடையாது. அவங்க வந்தபோது முப்பத்தெட்டு கிலோ வெயிட்டு, அப்புறம் இருபத்தி நாலு கிலோ ஆயிடுச்சான் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதத்தில். அப்புறம் அவங்கள அடி அடின்னு அடித்து எல்லாம் பண்ணி அப்புறம் அந்த செல்வங்கிறவர் என்ன பண்ணுவாராம், தலைமுடியை பிடிச்சி அப்படியே தூக்குவாராம் அந்த பெண்மணியை. சின்ன பெண்ணாக தான் இருக்கும் அது, இரு பதினெட்டு வயசு இருபது வயசு தான். அதை அப்படியே தலைமுடியை பிடிச்சி தூக்கி அந்த டால் மாதிரி ஆட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி குலுக்குவாராம். அப்புறம் வயத்தில் உதையிறது, இந்த மாதிரிலாம் பண்ணி ஒரு ஸ்டேஜில் அது வந்து தவறி போயிடுச்சு. அது அதுக்கப்புறம் கேஸெல்லாம் நடந்து எல்லாம் பனிஷ்மெண்ட் கிடச்சிது. காயத்ரி முருகனுக்கு தேர்ட்டி இயர்ஸ் ஜெயில் கிடச்சிது. அப்புறம் அவருடைய ஹஸ்பண்ட், அதாவது முன்னாள் ஹஸ்பண்ட், இப்போ டை டைவர்ஸ் பண்ணிட்டாரு, அவருக்கு பத்து வருஷம் ஜெயில் கிடச்சிது. அப்புறம் காயத்ரி முருகனுடைய அம்மாவுக்கு வந்து பதினே ப பதினேழு ஆண்டுகள் ஜெயில் கிடச்சிது. அதாவது இந்த சிசிடிவியில் எல்லாம் கேப்சர் ஆகிடுது. அதெல்லாம் அவங்க வந்து டெஸ்ட்ராய் பண்ண பார்த்துருக்காங்க அவங்க மதர். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஃபோர்டீன் இயர்ஸ் ஜெயில் கொடுத்தாங்க. ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் ஃபார் இந்த எவிடன்ஸை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணதுக்கு மூணு வருஷம் கூட்டி பதினேழு வருஷம் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு இல்ல பணிப்பெண் ஒத்து வரல, ஏன்னா நீங்கள் மியான்மார்காரங்க, அவங்க லேடி ஏதோ அக்ரிகல்ச்சர் ஃபேமிலி ரொம்ப ரிமோட் வில்லேஜ்லேருந்து வராங்க, நீங்கள் வந்து சிங்கப்பூரில் மாடர்னாக இருக்கீங்க. ஸோ சம்டைம்ஸ் அவங்களோட அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ நீங்கள் டைம் கொடுக்கலாம், ஒரு one one month two months time கொடுத்து உங்கள் நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாறுறாங்களா இல்லையான்னு பார்க்கணும். அப்படி ஒஸ்ட் கேஸ் மாறலைன்னா ஏஜென்சியை கூப்பிட்டு நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிடலாம், அவ்வளோதான். அதை விட்டுட்டு இந்த ஒர்க்கரை கொடுமைப்படுத்துறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். அதுக்கான தண்டனை ரொம்ப அதிரடியாக இருக்கும். இப்போ மலேசியாவில் வந்து தண்டனை எவ்வளோ இருக்கும்னு தெரியல. அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இவருக்கு அந்த டோனி லியானுக்கு வந்து நல்ல பாராட்டுகள் வந்திருக்கு. மக்கள் எல்லாம் அவரை வந்து ரொம்ப வாழ்த்துறாங்க, நீங்கள் தான் தெய்வம் மாதிரி தக்க டயத்துக்கு வந்து காப்பாற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்த்துறாங்க. எல்லாமே அந்த போஸ்டிங்ஸ்லாம் போட்டிருக்காங்க.
இப்போ இதே கேஸ் சிங்கப்பூரில் நடந்திருந்ததுன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் உண்டு. இந்த மாதிரி ஒரு தண்ணியை கொட்டுறது, காலால் உதையிறது எல்லாம் வந்து அசால்ட் கேஸ்ன்னு வரும். ஸோ அவர் பேங்க் செக்யூரிட்டி கார்டாக இருந்தால் கூட they will charge the bank also because it is their employee இல்லையா, செக்யூரிட்டி கார்டு. அப்புறம் அந்த செக்யூரிட்டி கார்டுக்கும் தனிப்பட்ட முறையில் ஜெயில் தண்டனை ஏதாவது கிடைக்கும், ஃபைன் கிடைக்கலாம், என்ன என்ன வேணால் கிடைக்கலாம். இல்லை ஐம்பது வயசு கீழே இருந்தால் பரம்படி கூட கிடைக்கலாம் சிங்கப்பூரில். அது தவிர முக்கியமாக கவனிக்க வேண்டியது சிங்கப்பூரில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஸ்டாஃபுக்கு வந்து பொதுமக்கள்லாம் வந்து கலெக்ஷன் பண்ணுவாங்க. அதாவது சில இங்கேயும் வந்து இந்த சில என்ஜிஓஸ் எல்லாம் இருக்குது, it's raining rain quotes அந்த மாதிரி சில என்ஜிஓஸ் இருக்குது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஃபண்ட் ரைசிங் மாதிரி பண்ணுவாங்க. ஃபண்ட் ரைசிங் மாதிரி பண்ணி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமாக பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு வந்து அவங்க பெருந்தொகை கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மியான்மார் பெண்ணுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையா ஒரு ரெண்டு வயசோ என்னமோ அவங்க இங்கே வந்தபோது. ஸோ இவங்க கலெக்ஷன் பண்ணதில் ரெண்டு லட்சம் வெள்ளி கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. கலெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த பையனுக்கு யாருமே இல்லை, அவங்க பாட்டி தான், அவங்க வயசானவங்க, எவ்வளோ நாள் இருப்பாங்கன்னு தெரியாது. இப்போ அந்த பையனுக்கு ஏதாவது ஃபியூச்சர் வேணும் இல்லையா, அதனால எல்லாரும் மக்கள்லாம் எல்லா மக்களும் ஆர்டினரி ஒர்க்கர்ஸ் எல்லாமே அஞ்சு வெள்ளி ஏழு வெள்ளி அந்த மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ணி கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸுக்கு மேலே கலெக்ஷன் ஆயிடுச்சு. ஆகிட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே இந்த இந்த பக்ரி முகமதுக்கு வந்து சிங்கப்பூரில் நடந்திருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி விட்டுருக்க மாட்டாங்க. மக்கள் வந்து எப்போவுமே இங்கே வந்து ஒரு தயாள குணம் ஜாஸ்தி சிங்கப்பூரியன்ஸுக்கு. அவங்க பெருமளவில் கலெக்ஷன் பண்ணி என்ன அவங்களுக்கு சேலரி எல்லாம் பாக்கி இருக்கோ எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி. அதை தவிர கூடுதலாக இந்தியா போனோம்னா இப்போ இனிமேல் இந்த சம்பாதிக்க முடியாது மலேசியாலேயோ சிங்கப்பூர்லேயோ. அதனால் அதுக்கும் ஏற்ற மாதிரி வந்து இவங்க கலெக்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதாவது இது எம்ப்ளாயர் எம்ப்ளாயி அந்த விஷயம் மாத்திரம் இல்லைங்க, ஹியூமன் டு ஹியூமன். அதுதான் நம்ம உணரணும். இந்த மாதிரி ஒரு ஹியூமன் வந்து இன்னொரு ஹியூமனுக்கு பண்ணுறது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்கே போயிட்டுருக்கு சொசைட்டின்னு தெரியல நமக்கு. என்ன இன்னொரு ஆள் இப்படி கஷ்டப்படுறாருன்னா நீங்கள் கஷ்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுவீங்களா? ஸோ இது வந்து பப்ளிசைஸ் ஆனது ஒரு விதத்தில் நல்லது. ஸோ இந்த கேஸ் வந்து ஊர் பூரா மலேசியா பூரா பரவிடுச்சு, சிங்கப்பூர்லேயும் நிறைய பேர் பார்த்துருக்காங்க இதை. அதனால் இந்த மாதிரி ரிப்பீட்டாக எதுவும் வராதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இன்னொருத்தர் வந்து இதே மாதிரி காரியங்கள் செய்ய மாட்டார்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே நேரம் அங்கே ஏதாவது பனிஷ்மெண்ட் இருந்ததுன்னா இன்னும் நல்லது. ஆக்சுவலாக சட்டங்கள் இருக்குது. சட்டங்கள் வந்து ஒர்க்கர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய சட்டங்கள் இருக்குது மலேசியாவில். இந்த மாதிரி அவங்க உதையிறது, தண்ணியை பீச்சுறது இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அடாத செயல். ஸோ அதுக்கும் ஏதாவது பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்தான்னா ரொம்ப எல்லாருக்குமே வந்து ஒரு திருப்தியாக இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி சம்பவம் வந்து மீண்டும் நிகழாதுன்னு தான் நம்ம பிரார்த்தனை பண்ணோம். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.